இந்தியா கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்கா இல்லையா? அப்படி இல்லைனா இந்தியா இன்னும் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான், ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் பிரச்சனைகள் போயிட்டு இருந்தப்போ பாகிஸ்தான் எங்ககிட்டயும் ஹைப்பர்சானிக் கெப்பாசிட்டி இருக்குன்னு சொன்னாங்களே, அப்போ பாகிஸ்தான் கிட்டே ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்குன்னா இந்தியா கிட்ட இல்லாமல் போயிடுமா? இந்தியாவோட Brahmos two ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொன்னாங்களே, அதோட வேலை இப்போ எப்படி இருக்கு? Brahmos two எப்போ இந்தியாவோட படைகளில் இணையும்? இந்த Brahmos டூவோட வேகம் கிட்டத்தட்ட மேக் எட்டுக்கு மேலே இருக்கும், அதாவது சத்தத்தோட வேகத்தை விட எட்டு மடங்கு அதிக வேகத்தில் போகும்னு சொல்கிறாங்களே, இந்த மிசைலால் அந்த அளவுக்கு எப்படி வேகமாக போக முடியும்? இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ளே இருக்குது, நம்ம இந்தியாவை நேசிக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே இருக்குது. அது எல்லாத்துக்கும் ஒரு விடையாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் எல்லாருக்கே இது Tamil Pokkisham வழங்கும் TP trending. BrahMos missile. இந்த பிரம்மோஸ் மிசைல் ரஷ்யாவும் நம்மளும் சேர்ந்து தயாரிச்சதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த பிரம்மோஸ் மிசைலை ஒட்டு மொத்தமாக டீகோட் பண்ணி இது ஏன் இந்த அளவுக்கு வேகத்தில், அதாவது சத்தத்தோட வேகத்தை விட மூணு மடங்கு வேகத்தில் எப்படி இந்த மிசைலால் போக முடியும்னு சொல்லிட்டு டீட்டெயில்டான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோட லிங்கை நான் கொடுக்குறேன், பார்க்காத நண்பர்கள் பார்த்துக்கோங்க. பிரம்மோஸ் மிசைல்ன்றது ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல். அது ஒரு ஆன்டிஷிப் மிசைல் கேட்டகரியில் வரும். அதாவது சத்தத்தோட வேகத்தை விட மூணு மடங்கு வேகத்தில் இதால் போக முடிஞ்சாலும் இது ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் கிடையாது. ஒரு நிமிஷம் இரு, சூப்பர்சானிக் ஹைப்பர்சானிக் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, மேக் ஒன், அதாவது சத்தத்தோட வேகத்தை விட எந்த ஏவுகணைகள் எல்லாம் வேகமாக பயணிக்குமோ, மேக் ஒன்றுக்கு மேலே எதெல்லாம் பயணிக்குமோ அது எல்லாமே சூப்பர்சானிக் ஏவுகணைன்னு சொல்லுவாங்க. அப்போது ஹைப்பர்சானிக்னா என்னன்னு கேட்குறீங்களா? சத்தத்தோட வேகத்தை விட அஞ்சு மடங்கு வேகம், அந்த அளவுக்கு வேகத்தை போகக்கூடிய மிசைல்ஸை ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் முன்னிலையில் இருக்க ஒரு நாடுனா அது ரஷ்யா தான். இதுக்கு அடுத்தபடியாக சைனா அவங்க கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நார்த் கொரியா எங்கிட்ட ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் கூடிய சீக்கிரத்தில் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக ஈரான் எங்ககிட்ட ஃபட்டான்ற ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலும் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா கிட்டேயோ இல்லை எந்த ஒரு மேற்கு நாடுகள் கிட்டேயோ இன்னமும் ப்ராப்பரான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் கிடையவே கிடையாது. சரி, இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த east oriented countries, Russia Russia oriented countries கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி மிசைல்ஸ் இருக்கும். வெஸ்ட் கிட்ட எந்த ஒரு மிசைலுமே இந்த மாதிரி இல்லை. அப்படின்னா நம்ம இந்தியா கிட்ட இந்த மிசைல் இருக்கா? நம்ம கிட்ட ஏற்கனவே பிரம்மோஸ்னு ஒரு மிசைல் இருக்கு, நம்மளும் ரஷ்யாவும் சேர்ந்து தானே தயாரிச்சோம். ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்க மற்ற நாடுகள் கிட்ட ஹைப்பர்சானிக் டெக்னாலஜி இருக்குன்னா ஏன் இந்தியா கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதிலை ஏற்கனவே இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே கொடுத்துட்டாங்க. அதுக்கான பதில் Brahmos two. Brahmos டூன்றது இந்தியாவோட முதல் ஹைப்பர்சானிக் ஏவுகணையாக இருக்கும். இது இந்தியாவோட படைப்பிரிவுகளில் மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட படைப்பிரிவுகளிலும் சேர்க்கப்படும் சொல்லிட்டு ஏற்கனவே இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து உருவாக்கின இந்த பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தெளிவாக ஒரு அறிக்கையில் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கான சோதனைகள், இந்த Brahmos two ஏவுகணைக்கான சோதனைகள் ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்கப்படும். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள இந்த ஏவுகணைகளானது இந்திய படையிலையும் ரஷ்ய படைகள்லையும் சேர்க்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நடுவில் ஏற்பட்ட இந்த கொரோனா பிரச்சனையாலையும் அதுக்கப்புறமா வந்த லாக்டவுன், ஷட்டவுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பிரச்சனைகளால் இந்த ப்ராஜெக்ட் ஆனது கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் என்ன ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னா, பிரம்மோஸ் டூக்கான டெஸ்டிங்கை திரும்பவும் இந்தியாவோட டிஆர்டிஓ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இதோட தயாரிப்பு நாட்கள் ரொம்பவே தள்ளி போகிறதுனால அதிக பொருட்செலவு இந்த ஏவுகணைக்கு ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் பண்ணுறது தள்ளி போக போக மற்ற நாடுகள் நம்மளை விட டெக்னாலஜியில் இன்னும் இம்ப்ரூவ் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஓவர் கம் பண்ணி கூடிய சீக்கிரம் இந்த ஏவுகணைகளை தயாரிக்கணுன்ற முடிவில் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ரொம்பவே ஆணித்தரமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இந்த பிரம்மோஸ் டூன்றது கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு மிசைல்னு சொல்லலாம். ஏன்னா பிரம்மோஸ் ஒன், அதாவது இப்போ நம்ம கரண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்க பிரம்மோஸ் மேக் த்ரீல போகக்கூடியது. ஆனால் இந்த பிரம்மோஸ் டூ மினிமமாக மேக் எயிட்டில் போகும். அதாவது சத்தத்தோட வேகத்தை விட எட்டு மடங்கு அதிகம். இன்னமும் தெளிவாக சொன்னால் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவரில் இந்த மிசைல் ஒரு மணி நேரத்தில் அந்த அளவுக்கு வேகமாக ட்ராவல் பண்ணும். இந்த மிசைலை நம்ம லான்ச் பண்ணிட்டோம்னா வித்தின் செகண்ட்ஸ்குள்ளே பாகிஸ்தானோட எந்த டெரிட்டரியை வேணால் இது போயிட்டு அட்டாக் பண்ணுற கெப்பாசிட்டி இந்த மிசைலுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் சைனாவை பார்த்தோன்னா சைனாவோட முக்கியமான பேசஸையும் முக்கியமான மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ், கமாண்ட் சென்டர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த பிரம்மோஸோட ரேஞ்ச்குள்ளே வரும். ஏன்னா இதோட ரேஞ்ச் கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இதை உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்ததும் இந்த அளவுக்கு ரேஞ்சில் இந்த மிசைலை உருவாக்கிடுவான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஆரம்பத்தில் நானூறு கிலோமீட்டர்லேருந்து ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் முதல் கட்டமாக இந்த மிசைல் உருவாக்குவாங்க. அதுக்கப்புறமா ரிப்பீட்டடாக அதை அப்கிரேட் பண்ணி பல சோதனைகளுக்கு அப்புறமா ஒரு சில வருஷத்துக்குள்ள இந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருங்கிற ரேஞ்சை இந்த பிரம்மோஸ் மிசைல் தொடும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க பிரம்மோஸ் மிசைல் மேக் த்ரீ ஸ்பீடில் போகுதுன்னா அதுக்கு காரணம் ராம்ஜெட் இன்ஜின். ஆனால் அதை விடவும் அதிக வேகத்தில் போனோம்னா இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸில் என்ன விதமான இன்ஜின் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழலாம். வேற எதுவுமே இல்லை, ஸ்கிராம் ஜெட் இன்ஜின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஏர் பிரீத்திங் இன்ஜின் கேட்டகரி தான். ராம்ஜெட் மாதிரியே இதுவும் ஒரு ஏர் பிரீத்திங் இன்ஜின் தான். ஆனால் எடுத்ததும் இந்த இன்ஜின் ஆனது ஆக்டிவேட் ஆகிடாது. முதல்ல இந்த பிரம்மோஸ் ஹைப்பர்சானிக் மிசைல் எந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து லான்ச் ஆகுதுன்னு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இல்லை பூஸ்டர்ஸை செட் பண்ணுவாங்க. அது ஷிப்பில் இருந்து லான்ச் ஆகுற மாதிரினா அதுக்கான சாலிட் பூஸ்டர்ஸ் கொஞ்சம் ஹெவியாகவும், அதுவே இது ஒரு ஏர் லான்ச்சு வெர்ஷன் ஆகுதுன்னா அதுக்கான சாலிட் பூஸ்டர்ஸ் கொஞ்சம் லைட்டாகவும் இருக்கும். இந்த பிரம்மோஸ் ஒன்னுக்கும் பிரம்மோஸ் டூக்கும் இருக்க ரொம்ப முக்கியமான வித்தியாசம் இந்த இன்ஜின் தான். பிரம்மோஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் அதை சத்தத்தோட வேகத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும், அதாவது மேக் ஒன்னுக்கு கொண்டு போகிற வரைக்கும் இதுக்கான சாலிட் பூஸ்டர்ஸ் தேவை. இதோட சாலிட் பூஸ்டர்ஸ் இதை சீக்கிரமாக மேக் ஒன் ஸ்பீடு கொண்டு போனதுக்கப்புறமா அதோட ராம்ஜெட் இன்ஜின் ஆன் ஆகும். அதுக்கப்புறமா அந்த மிசைலானது மேக் த்ரீ வரைக்கும் பயணிக்கும். அதுவே இந்த பக்கம் இந்த பிரம்மோஸ் டூ, அதாவது இந்த ஹைப்பர்சானிக் மிசைலை பார்த்தோன்னா இதுலையும் அதே தான். ஆனால் இதில் ஹெவி சாலிட் பூஸ்டர்ஸை யூஸ் பண்ணுவாங்க.
ராம்ஜெட் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் சூப்பர் சானிக் ஸ்பீடை விட கொஞ்சம் கம்மியான ஸ்பீடில் இருந்தால் கூட போதும், அந்த மிசைலால் உள்ளே வர ஏர் இன்டேக்கை கம்ப்ரஸ் பண்ணி அதோட ஃபியூவலை எரித்து அதால் மேக் த்ரீ ஸ்பீடில் போக முடியும். ஆனால் ஹைப்பர்சானிக் மிசைலுக்கு அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட மேக் டூ அந்த ஸ்பீடில் போகிறப்ப உள்ளே வர ஏர் இன்லெட்டை அது கம்ப்ரஸ் பண்ணாதான் அதனால இந்த ஹைப்பர்சானிக் வேகமாக சொல்லக்கூடிய மேக் ஃபைவ் ப்ளஸ் அட்டன் பண்ண முடியும். இந்த இடத்துல இருக்க ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, ராம்ஜெட் இன்ஜினில் உள்ளே வர அந்த காற்றை ஆப்ளிக் ஷாக் வேவ்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ரஸ் பண்ணி அது கூட ஃபியூவலை இன்ஜெக்ட் பண்ணி அந்த கம்ப்ரஸ் ஆன ஸ்டேஜ்லேருந்து திரும்ப காற்றை நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து, அதாவது உள்ளே இருக்க அந்த ப்ரெஷரைஸ்டு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அது கூட ஃபியூவலை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஃபியூவலை பேர்ன் பண்ணி கம்பஷன் சேம்பரில் திரும்ப அந்த ஏரை கம்ப்ரஸ் பண்ணி எக்ஸாஸ்ட் வழியாக வெளியே அனுப்புகிறப்போ இந்த மிசைலானது அந்த அளவுக்கு வேகம் போகும். ஆனால் அதுவே இந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜினில் ஒரு பெரிய விஷயம், இதில் இருக்க ஒரு பெரிய மாற்று விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஏரை கம்ப்ரஸ் பண்ணிட்டு திரும்ப எக்ஸ்பேண்ட் பண்ணி கம்ப்ரஸ் பண்ண மாட்டாங்க. உள்ள சூப்பர்சானிக் வேகத்தில் மேக் டூவ்லேயோ இல்லை மேக் த்ரீ வேகத்துலேயோ வரக்கூடிய காற்றை அதோட பாத்துலேயே விட்டு கொஞ்சமாக கம்ப்ரஸ் பண்ணி அது கம்ப்ரஸ் ஆகிற இடத்துலையே இது கூட ஃபியூவலை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அதோட காற்றோட வேகத்துக்கூடயும் அதோட டெம்பரேச்சர் கூடயும் சேர்ற இந்த ஃபியூவல் இன்னமும் அதிகமாக கம்ப்ரஸ் ஆகி எரியிற எக்ஸாஸ்ட் ஸ்டேஜில் அப்படியே அதை வெளியில் அனுப்புவாங்க. திரும்ப ராம்ஜெட் இன்ஜினில் பண்ணுற மாதிரி இதை கம்ப்ரஸ் பண்ண மாட்டாங்க. உள்ள எந்த அளவுக்கு வேகத்தில் காற்று வருதோ அதை இன்னும் கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணுறது மூலியமா அதோட ப்ரெஷர் இன்னமும் இன்க்ரீஸ் ஆகும். அந்த இன்க்ரீஸ் ஆகிற ப்ரெஷர் கூட இவங்க ஃபியூவலை சேர்த்து இக்னைட் பண்ணுறதுனால அதோட எக்ஸாஸ்டில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இந்த மிசைலானது நினச்சதை விட வேகம் கூட, அதாவது மேக் ஃபைவ் ப்ளஸ்ன்ற கண்டிஷனை அடையும். இதில் யூஸ் பண்ணுற ஃபியூவலுமே லிக்விட் ஹைட்ரஜனை யூஸ் பண்ணுறதுனால இதோட எஃபிஷியன்சி இன்னமும் அதிகமாக இருக்கும். இதுதான் இந்த ராம்ஜெட் இன்ஜினுக்கும் ஸ்கிராம்ஜெட் இன்ஜினுக்கும் இருக்க பெரிய வித்தியாசம். ஆனால் ராம்ஜெட்டை விட இந்த ஸ்கிராம்ஜெட்டுக்கு எஃபிஷியன்சி அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா சில வகையான ராம்ஜெட் இன்ஜின்ஸில் ஆக்சிடைசரும் கூட தேவை அதோட ஃபியூவலை பேர்ன் பண்ணுறதுக்கு. அதாவது ஆக்சிஜன் வந்து அது அட்மாஸ்பியர்லேருந்து சில டைமில் எடுக்க முடியலன்னா உள்ள இருக்க ஃபியூவலை எரிக்கிறதுக்காக அது கூடவே ஆக்சிடைசர்ன்ற இந்த லிக்விட் ஆக்சிஜன் சில ராம்ஜெட் இன்ஜின்ஸில் தேவை. ஆனால் இந்த எல்லா ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்ஸ்லையுமே இந்த ஆக்சிடைசருக்கான வேலையே கிடையாது. இது அட்மாஸ்பியர்லேருந்து வரக்கூடிய அந்த காற்றை இன்டேக் பண்ணியே இதோட ஃபியூவலை எரித்து இந்த அளவுக்கு அதிகமான வேகத்தை இந்த மிசைலுக்கு கொடுக்கும். இதுதான் இந்த ரெண்டு மிசைலுக்கும் இருக்க பெரிய வித்தியாசம். கிட்டத்தட்ட ராம்ஜெட்டோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் தான் இந்த ஸ்கிராம்ஜெட்டுன்னு சொல்லலாம். ஆனால் இதனால பண்ண முடியாத வேலையை கூட இந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் ரொம்பவே ஈஸியாக பண்ணிடும். அதிகமான வேகத்தில் இந்த மிசைலை முன்னாடி உந்தி தள்ளும். இந்த அளவுக்கு வேகமாக போகக்கூடிய மிசைலை ஏதாச்சும் ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால இன்டர்செப்ட் பண்ண முடியுமா? பாகிஸ்தான் கிட்ட ஏற்கனவே நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட மிசைல்ஸ் எல்லாம் எங்களால் ஈஸியாக கேப்சர் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரலாம். அதுக்கு ஏற்கனவே பல தடவை நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிளை சொல்கிறேன். நம்மளோட ஒரு பிரம்மோஸ் மிசைல், ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் பாகிஸ்தானுக்குள்ளே போனப்பவே அவங்களால் அதை வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது, மற்றபடி வேற ஒன்றுமே பண்ண முடியல. அந்த மிசைலுக்கே அந்த நிலமைனா அதை விட அட்வான்ஸ்டு, அதை விட ரொம்பவே சிவியரான ஒரு மிசைல் இந்த Brahmos two. இது உள்ளே போச்சுன்னா பாகிஸ்தானால் இதை தொட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி நினச்சிங்கன்னா அந்த நினப்பை இப்போவே மாற்றிக்கோங்க.
ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக சொல்லக்கூடியது ஹெச்கியூ நைன் தான். இந்த ஹெச்கியூ நைனில் இருக்க இன்டர்செப்டார் மிசைல்ஸால் மேக்ஸிமம் மேக் ஃபோர் வரைக்கும் தான் பயணிக்க முடியும். அந்த மிசைல்ஸால் இந்த மிசைல் கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா இந்த பிரம்மோஸ் டூன்றது ஹைப்பர்சானிக் மிசைல் மட்டும் கிடையாது, சூப்பர் மெனூரபிள் மிசைல் கேட்டகரியில் வரும். அந்த மிசைல் இன்டர்செப்டார் மிசைல் இது கிட்ட வந்தாலும் இது இதோட பாத்தை மாற்றி அந்த மிசைலை ஏமாற்றிட்டு இதுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை ஒட்டு மொத்தமாக போயிட்டு அடிக்கும். ஸோ இந்த மிசைல் மட்டும் நம்மளோட இந்திய படைப்பிரிவில் சேர்ந்துருச்சுன்னா ஒரு அழிக்க முடியாத மிசைலாக இது இருக்கும். இந்தியாவுக்கு சைனா பக்கமும் சரி பாகிஸ்தான் பக்கமும் சரி ஒரு கிளியர் கட்டான பெரிய அப்பர் ஹேண்டை இது கொடுக்குன்னே சொல்லலாம். கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான பணிகளை பிரம்மோஸ் நிறுவனம் தொடங்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நம்பலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள மேபி இந்த ஏவுகணைகள் நம்மளோட படைப்பிரிவுகளை சேர்க்கப்பட்டுருச்சுன்னா அது இந்தியாவுக்கு இன்னமும் டென்ஷன்ஸை குறைக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் Brahmos டூ மிசைல் இருக்க ஸ்கிராம்ஜெட் இன்ஜினோட ஒர்க்கிங் பற்றி எனக்கு இப்போ தான் தெரியும், இந்த மிசைலை பற்றி இந்த டீட்டெயில்ஸ் எனக்கு இப்போ தான் தெரியும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததை நான் எந்த டாபிக் எடுத்து பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த டாப்பிக்கில் நான் வீடியோ போடுறேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.